அகத்திய பெருமான் வந்து இந்த கலியுகத்துல என்னமா சூட்சமான முறையில மக்களுக்கு அருள் பாலிக்கிறார் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்.
அகத்திய பெருமான் இந்த கலியுகத்துல சூட்சமா
மக்களுக்கு எப்படி அருள் பாலிக்கிறார்?
பாலிக்கிறார்.
ஆமா.
அவர்கிட்டே கேட்டோம்னா
ம்.
அகத்திய பெருமான் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது அவரோட சபை, அவர் தான் சபை, அவரே சபை, சபையே அவர் அப்படிங்கிற அவருக்குள்ள பிரபஞ்சமே அடங்கி அந்த சராசமே அடங்கியிருக்கு.
நிச்சயம்.
இதெல்லாம் கத்தி கூப்பிடுவோம் நாங்கள். இப்போ கத்தி கூப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
எப்ப எந்த நுனி இலையில கூட இந்த நூல் பேசும், நடு ராத்திரியோட பேசும்.
ம்.
அகத்தியம் உட்கார்ந்துருக்காரு. அற்புதமான இப்போ அவர் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மனித ரூபங்களால் சொல்ல முடியாத நிலை கொண்ட அற்புதமான தமிழ் சொற்களால் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலே இருந்து அற்புதமான தலைமை மாமுனியை, தவமுனியை, சிவமுனியை, சிவமகா சித்தனா.
ம். ம்.
அருள் நிறை இறை மங்கள சபை என்னும் நாமம் அதை சூட்சமமாய் கொண்டு கலியுக தேவ சித்த சபை என்னும் அருளாற்றல் கொண்ட திருப்பயிரினை உள்வைத்து பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையாக உருவெடுத்த இச்சபையின் ஆசானாய் கருவுற்ற நாள் முதல் இறை அமர்ந்து, கருவுற்ற நாள் முதல் இறை அமர்ந்து குழந்தையாய் வாலிபனாய் நடுநிலை வாலிப நிலை கடந்து ஆற்றல் கொண்டு உலகோர்க்கு பாவசாப விமோசனங்களை நீக்கி அவர்களை ஞான நிலைக்கு அழைத்து சென்று கர்ம ஊழ்வினைகளை களைந்தெடுத்து இகலோகத்தில் நல் ஈயோக நடைபோட பயிற்சி பழக்கங்கள் மேற்கொள்கின்ற அற்புத சிவசபை ஆசானாய் இச்சபையில் அமர்ந்திருக்கும் சிவமகா வாழை சித்தனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றமது நடைபெறும் இடம் எழில் நிலை ஏகநிலை என்று உணர்வார்கள் யாவரும். ஏகன் என்றால் அண்ட பிரம்மாண்ட நாயகன், அவனை உணர்த்தும் நிலை ஏகநிலை. ஒரு நிலையிலிருந்து உலகை ஆளும் அத்துணை நிலைகளையும் தமக்குள் பதிய வைத்து புதைத்து அண்ட பிரம்மாண்டத்தை ஆள்கின்ற சிவபெருமான் அமர்ந்த சபையாக இச்சபைதனை நிர்வகித்து வரும் அகத்தியன் யாம் உரையாற்றுகின்றோம். பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக உலகோர்க்கு இச்சபை எப்படி ஆற்றுகின்றது, எத்துணை சேவைகள் புரிகின்றது, மானிடனாக பிறந்து மானிட நிலையிலிருந்து மாறுபட்டு வேறுபட்டு சித்த ஞான சிவநிலை அடைவது எவ்வாறு என்று அத்தகைய மானிடர்களை வழிநடத்தக்கூடிய அற்புதமான சபையிலே சிவபெருமான் அமர்ந்ததால் அகத்தியன் யாம் வந்து அமர்ந்து ஆற்றலாய் சிவசபை ஆசான் மூலம் இந்நாடியின் மூலம் நாடி வரும் சீடர்களை நல்நிலைப்படுத்தும் அற்புத சபையாக இச்சபை உருவெடுத்த வண்டல்வனம் மாநகர் என்னும் தெற்கு வண்டானம் இக்கிராமம் தனிலே அருள் நிறை நிலையாய் அமர்ந்திருக்கும் பால திரிபுர சுந்தரியின் அம்சமாக வடக்குவா செய்தி என்னும் நாமம் கொண்ட வாழை அம்பாளினுடைய ஆற்றலினை தாங்கி நிற்கும் இச்சபை அத்தகைய அம்பாளின் அனுக்கிரக நிலையோடு காவலில் அமையப்பெற்ற இக்கிராம நிலைகளிலே ஆற்றலாய் வந்து அமர்கின்ற சீடர்களை வழிநடத்தும் சபை. இகலோக உலகியல் வாழ்வு முறை எத்தகைய நிலையில் ஓர் மானிடன் அறநெறி தவறா நேர்மை நெறி தவறா நிலையில் வாழ்ந்தால் அவன் எவ்வாறு இத்தகைய இகலோகத்தில் மானிட நிலையிலிருந்து இறைநிலையை அடையலாம் என்னும் அந்நிலைதனை கற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான சிவசபை ஆசான் மூலம் இச்சபை வழிநடத்தப்படுகின்றது என்பதை அகத்தியன் உரைத்து ஆற்றலாய் பிரபஞ்சத்திற்கு அகத்தியன் விளக்குகின்றோம். ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புதமான என் நூல் யாம் உரையாடுகின்றோமே, இந்நூல் காண கிடைக்காது, ஓர் மானிடன் ஸ்பரிசம் தொட்டு பார்க்க இயலாது. உணர்வின் மூலம், அற்புதமான இறையாற்றல் உணர்வின் மூலம் அவ்வாற்றல் உணர்வு எங்கிருந்து வருகின்றது, எவரால் தரப்படுகின்றது, எங்கிருந்து பெறப்படுகின்றது என்ற வினாவிற்கு அகத்தியன் விடையளிக்கின்றது. ஆற்றலாய் இது போன்று பிரபஞ்ச மகா சபை போன்று அற்புதமா அறநெறி தவறா சபைகளின் மூலமாக அங்கு வாழும் குருவினை ஒரு சீடன் அவனே சிவபெருமான், அவனே பரந்தாமன், அவனே திருமுருகன், அவனே 10 அவதார நிலை கொண்டவன், அவனே நாயன்மார்கள் ஆழ்வார்கள் பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றல் என்று உணர்ந்து அவன் திருவடியை எவன் சரணடைகின்றானோ அவனுக்கு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் சிவமகா வாழைச்சித்தன் என்னும் ஆசானின் திரேக சரீர தவ ஆற்றலின் மூலமாக சிவபெருமானிடம் இருந்து எத்தகைய ஆற்றலின் மூலம் நெற்றி பொட்டின் வழியாக திருமுருகன் கரந்தொட்டு அகத்தியன் கரம்பட்டு சித்தன் தேகம் அடைந்ததோ அதுபோல் இவனை சிவமாக எண்ணுகின்ற சீடர்களுக்கு இவன் தாழ் பணிந்து அடிபணிந்து சரணாகதியோடு இச்சபையிலே நடைபோடுகின்ற சீடர்களுக்கு ஆற்றலாய் சித்தன் தேகத்தில் இருந்து வழங்கப்படும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலாகும் இந்நூல்.
இது பேழை, இது திரட்டு, இது சிவப்பேழை, ஆதி கைலாய சிவசூட்சம திரட்டு ஆகும். இதிலிருந்து எடுக்கப்படும் அற்புதமான தமிழ் உரைநடை நிலைகள் போல் எத்தகைய ஆற்றல் கொண்ட மானிடன் இயற்றிய அதி வேதாகம நூல்களில் கூட இல்லாத தமிழ் உரைநடைகளை இந்நூலில் காணலாம். ஏனெனில் இதனை உரைப்பது மானிடன் அல்ல. இவன் மானிடன் போன்று அறிந்தாலும் இவனுக்குள் இருந்து தவ ஆற்றல் சிவ ஆற்றலால் இவ்வுலகை ஆளுகின்ற, பிரபஞ்சத்தை ஆளுகின்ற அற்புதமான சூட்சம ஆற்றல் பெற்ற வாலை சித்தனின் ஆற்றலின் மூலம் இவன் அகத்தியனாய் அமர்ந்து உரையாற்றிக் கொண்டிருக்கின்றான் என்பதனை நாம் உலகருக்கு பறைசாற்றுகின்றோம். இச்சாதன நிலையின் மூலமாக இதுகாலம் கடந்து வந்த காலங்கள் 17 வருடங்களாக நடந்து வந்த இத்தகைய பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்னும் இச்சபைக்கு யார் அனுமதி கொடுக்கவில்லை பறைசாட்சி நிலை சாதனத்தின் மூலம் உலகிற்கு தெரிவிக்க. ஏனெனில் இதன் மாண்பு, இதன் அறநெறி தவறா அற்புதமான வழி நடை, இந்நடை ஓடுகின்ற சீடர்கள் இத்தகைய சபை பற்றிய ஒட்டுமொத்த பேராற்றலை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆங்காங்கு இருக்கக்கூடிய சீடர்கள் எல்லாம் இச்சபை நோக்கி வந்து அமர்ந்து இச்சபையின் ஆற்றலை உணர்ந்து அவர்கள் பறைசாற்றும் நிலைக்கு செல்கின்ற அத்தகைய காலந்தனிலே அகத்தியன் யாம் இந்நூலில் இருந்து அனுமதிதனை எம் இச்சையினால் அல்ல, சிவபெருமானுடைய சீடனாக இருக்கும் இவன் இச்சையினால் அல்ல, ஆற்றலாய் 11,000 யுகங்களாக தவம் கண்ட அதல பாதாள கங்கா நதிநீரில் தவம் கண்டு புண்ணிய நிலைகளை வார்த்தெடுத்து சேர்த்தெடுத்து தன் கரம் வைத்திருக்கின்ற புண்ணிய நிலை கொண்ட சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றலை எவர் கரங்களில் கொடுப்பது பூ உலகில்? இப்பூ உலகில் கலியுக மாற்றம் எங்கிருந்து நடைபெற வேண்டும்? திருமுருகன் அரசாட்சியை எடுத்துவிட்டார் கரங்களில். அவன் எங்கு அமர வேண்டும்? அவன் அமரும் இடம் எது? அவ்விடத்தில் எவன் இத்தகைய நூலினை தாங்கும் சக்தியை பெறுவான் என்ற அற்புதமான ஆராய்தலில் சிவபெருமான் ஈடுபட்டு 15 சித்தர்கள் ஆராய்ச்சியில் ஒன்றாக அமர்ந்து அந்நிலைக்காக சிவபெருமான் கொண்ட இச்சையினால், ஆன்மீக இச்சையினால், அவருடைய அனுமதியின் பேரில் அகத்தியன் கேட்டுக்கொண்ட அத்தகைய வரமாக யாம் பெற்றுக் கொடுத்த வரம் இவ்வரம் ஆதி கைலாய சிவசூட்சம நூலாகும். இந்நூலில் இருந்து கலியுக மாற்றம் என்ற நிகழ்வு நடைபெற வேண்டும். அது எங்கு யாருக்கு வழங்கப்பட வேண்டும் என்று சிவசபை ஆசான் போல் இருக்கும் மாந்தன் எங்கு இருக்கின்றான் என்று ஆலோசனை நிலைகள் திருக்கைலாய ஆலோசனை மையங்களிலே நடைபெற்ற ஆராய்ச்சியிலே தென்பொதிகையில் யாம் அமர்ந்தோம், அது ஒரு கைலாயம். திருமண கோலம் காண பூவுலகம் மேலும் கீழுமாக சுழல்கின்ற பொழுது எமை அனுப்பி திருமண கோலத்தினை தென்பகுதியில் அமர வைத்து காண்பித்த அது ஒரு கைலாயம். எம்பெருமான் அண்ட பிரம்மாண்ட நாயகன் அமர்ந்திருக்கும் வடதிசை ஒரு கைலாயம். இருந்த பொழுதும் நடுமத்தியமாய் ஒருவன் அமர்ந்திருக்கின்றான் சூட்சமமாக. யுகம் யுகமாய் அகத்தியனை தேடி, சிவனை தேடி, சித்தத்தை ஞானத்தை அறிவை தேடி கலியுக மாற்றம் எங்கு நிகழ வேண்டும் என்று அற்புதமாய் யுகம் கடந்த சித்த நிலையால் ஒருவன் ஈர்க்கப்பட்டு அமர்ந்திருக்கின்றான். அவன் அகத்தியன் சீடன். அவனுக்கு தாரை வார்த்து தாருங்கள் என்று யாம் அமர்ந்து தவம் இயற்றி எம்மோடு சித்தகணங்களை தவம் ஏற்றி யாம் பெற்றுக் கொடுத்த அற்புதமான இத்தகைய நிலைதனை ஏற்றுக்கொண்டிருக்கும் சிவசபை ஆசானுக்காக தாரை வார்க்கப்பட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் இந்நூலிலிருந்து வருகின்ற அற்புதமான இத்தகைய ஆசி மொழிகளை சீடர்கள் செவியுற கேட்டு தன் சிந்தை குளிர கேட்டு இதிலிருந்து கூறுகின்ற அறநெறி தவறாமல் அவர்கள் நடைபோடுகின்ற பொழுது இகலோகத்தில் கலியுகத்தில் சித்தன் உரைத்தவாறு காம குரோத லோப மதமாச்சரியம் என்னும் நிலைகளில் இருந்து தன்னை படிப்படியாக வெளிக்கொண்டு வந்து எவன் ஒருவன் சீடனாக தகுதியாக அமர்கின்றானோ அவனுக்கு சித்தன் வேகத்திலிருந்து தாரி பார்க்கப்படும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்றும் நாம் அகத்தியன் உரைத்து அவ்வாறு இந்நூலில் இருந்து கூறுகின்ற நெறிமுறைகளை கடைபிடிப்பவன் இகலோகத்தில் நல் மானிடனாக வலம் வருவான். மானிடனாக வலம் வருபவன் இயல்பிலே அவன் சித்த நிலை சிவநிலை நோக்கி அவன் பயணப்படுவான். அந்நிலையை கற்றுக் கொடுக்கும் சபை இது ஞான பட்டறையாக கலியுகத்தில் விளங்கி வருகின்றது என்று அகத்தியன் உரைத்து இவ்வுரையை கேட்டுக் கொண்டிருக்கின்ற அற்புதமான பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆழி நாடு நகரம் தாண்டி அமர்ந்திருக்கும் சீடர்கள் யாவருக்கும் பிரபஞ்ச மகா சபையிலே ஆகம விதிமுறைகளில் கூறிய ஆசி முறைகளில் இருந்து எல்முனை அளவு கூட தவறாது வழி நடைபோடுகின்ற அடிநடை போடுகின்ற அத்துணை பேருக்கும் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி ஆற்றலாய் சாதனத்தின் உரிமையாளனாக உலகோருக்கு பறைசாற்றும் இத்தகைய பறைசாற்றும் நிலை சாதனத்தின் உரிமையாளனாக வந்திருக்கும் உமக்கும் யாம் நல்ல ஆசி வழங்கி அற்புதமாய் அகத்தியன் அமர்ந்த சபை. அகத்தியன் அமர்ந்ததால் திருமுருகன் அமர்ந்த சபை, திருமுருகன் அமர்ந்ததால் அவன் சேலைகள் எல்லாம் அமர்ந்த சபை. அவன் சேலைகள் அமர்ந்த தலங்களிலே ஆற்றலாய் அவனோடு இருந்த பிரபஞ்ச ஆற்றல் அனைத்தும் அமர்ந்த சபை. இதன் தலைவன் அந்த பிரம்மாண்ட நாயகன் சிவபெருமான். அவன் இடும் கட்டளைப்படி யாம் நடந்து கொண்டிருக்கின்றோம். யாம் இடும் கட்டளைப்படி எம் அடி நிழல் பிறழாது எம்மோடு நடைபயிலும் இச்சித்தன் நடைபயிலும் நடையோடு ஒட்டி நடை போடுகின்ற அனைவருக்கும் அருள்பாலிக்கும் சபை இச்சபை என்று யாம் அனைவருக்கும் ஆசி கூறி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் என்று சாதனத்தின் வாயிலாக நம்பிக்கையோடு வணங்கி நிற்போர்களுக்கு இவ்வாசி மொழியே நல்லாசியாய் விளங்கும் என்று அகத்தியன் கூறி அமர்ந்திருக்கின்றோம்.
அகத்திய பெருமானுக்கு அன்பான மாலை வணக்கம். இந்த மாய உலகத்தில் இருக்க மானிடர்களுக்கு அகத்திய பெருமான் என்ன சொல்ல விரும்புகிறார், எதை கடைபிடிக்கணும் அப்படின்றத நீங்க சொல்லணும் ஐயா.
அறம் அறம் அது இவன் உரைத்தவாறு இல் அறமாகவும் அதனை நல்ல அறமாக மேற்கொண்டு எவனொருவன் அறநெறி தவறா நிலையில் நடைபோடுகின்றானோ, கலியுகம் என்பது உமக்கு புரியும். எத்தகைய போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி என்கின்ற மாய வலைகளுக்குள் சிக்கி, மாய நிலைகளுக்குள் சிக்கி உழன்று கொண்டிருக்கின்ற இகலோக மானிடர்கள் உலாவரும் இத்தகைய கலியுகத்தில் ஒருவனை ஒருவன் தாழ்த்தி, ஒருவனை ஒருவன் உயர்த்தி, இன மத வேத நிலைகளால் ஒருவனை ஒருவன் தாழ்த்தியும் உயர்த்தியும் கொண்டு இத்தகைய கலியுகத்தில் நடைபோடுகின்ற இந்நிலைகள் எல்லாம் படிப்படியாக மாற வேண்டும் எனில் அவரவர்கள் தன் உள்ளத்திற்குள் ஒரு நிலையை சாட்சியாக வைத்துக் கொண்டு, சாட்சி என்பது அவனுக்குள் இருக்கும் இறை, அவனுக்குள் இருக்கின்றார் சிவம், நமக்குள் இருக்கின்றார் சித்தனுக்குள் இருக்கின்றார், எதிர் திசையில் அமர்ந்திருக்கின்ற அத்துணை மானிடர்கள் மனதிலும் அவரவர்கள் சரீரத்திலும் சிவம் அமர்ந்திருக்கின்றார். சிவம் உற்று நோக்குகின்றார், பிரபஞ்சம் உற்று நோக்குகின்றது. யாம் செய்கின்ற தவறுகளையும் நற்காரியங்களையும் பிரபஞ்சம் உற்று நோக்குகின்றது என்று எவனொருவன் அச்சாட்சியின்படி நடைபோடுகின்றானோ அவனை பிரபஞ்சம் தன் மடியில் வைத்து அழகு பார்க்கும், அமர வைத்து அற்புதமாய் அவன் இடுகின்ற தவறுகள் அவனை உற்று நோக்கி நல்வினை அவனை நல்வினைகளின் பால் இழுத்துச் சென்று இறையோடு அமர வைக்கும். அவன் ஆற்றும் தீவினை தவறுகள் எல்லாம் அவனை தீய செயல்களுக்குள் இழுத்துச் சென்று அவனை மாநில நிலையிலிருந்து வெளிவரச் செல்லாது அவன் மறுபடி மறுபடி பிறந்து அப்பிறப்பின் வேற்று கடனை அடையாது அவன் ஜென்மா ஜென்மங்களும் மாநில பிறப்பு எத்தகைய பிறப்பாக அமையப் போகின்றது, அத்தகைய பிறப்பினில் அவன் எவ்வாறு பிறப்பின் கடனை அடைக்கின்றான் என்று தெரியாது அவன் மானிட உலகத்திலிருந்து உழன்று வருகின்றான் என்பதை அகத்தியன் கூறி இதிலிருந்து விடுபட அவரவர்கள் சுய பரிசோதனையினை ஒவ்வொருவரும் மேற்கொண்டு தான் ஆற்றும் பணி சரியா தவறா என்று அவனுக்குள் வினாவை எழுப்பி அவனே விடையாய் அமர்ந்து, விடை எங்கிருந்து வரும்? உள்ளிருந்து எழும் சிவாற்றலுக்குள்ளிருந்து வரும். அவ்விடைதனை தன் செவியூற கேட்டு அவன் செயல்படுகின்ற போது இது போன்று கலியுக மாற்றங்கள், கலியுகத்தில் யுகம் காணா, அதாவது யுகத்திற்கு தேவையல்ல தேவையில்லாத நிலைகள் எல்லாம் தானாக மாறி அது நிச்சயம் நல்யுகமாக மாறும். அவ்வாறு நல்யுகமாக மாறுகின்ற பணியை, மாற்றுகின்ற பணியை பிரபஞ்ச மகா சபையின் மூலமாக அகத்தியன் ஆற்றிக் கொண்டிருக்கின்றான். அகத்தியனோடு திருமுருகன் அமர்ந்து அப்பணியை செய்து கொண்டிருக்கின்றான். சிவகணங்களும் தேவகணங்களும் சித்தகணங்களும் அனைத்து குருமார்களும் வாழும் குருமார்கள் உள்ளிட்ட சுரஞ்சீவியாய் வாழ்கின்ற அத்துணை மகான்களும் பிரபஞ்ச மகா சபையிலே வந்து தவம் ஏற்றி அதற்குரிய முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்னும் நிலைதனையும் உணர்த்தி அற்புதமாய் இக்கலியுகம் முற்றுகின்ற பொழுது களிமுற்றி களிமுற்றி எவ்வாறு முற்றும் என்பதை எம்பெருமான் உரைத்திருக்கின்றார், பரந்தாமன் உரைத்திருக்கின்றார். அவ்வாறு முற்றுகின்ற பொழுது ஓர் அவதாரம் தோன்றும், களிமுற்றுகின்ற பொழுது ஓர் அவதாரம் தோன்றும் என்று எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள்.